ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அவசரடியாக நம்ம வந்து இட்லியும் தக்காளி சட்னியும் செய்யணுன்னா அதுக்கு ஈஸியான ஒரு ஐடியா இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம தக்காளி ஒரு 4 தக்காளி, காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி குயிக்காக செய்யலான்றதை மட்டும் பாருங்கள். நான் இப்போ ஒரு இட்லி தட்டில் வந்து தண்ணி வச்சுருக்கேன் அடியில். இப்போ நான் இந்த அடி தட்டில் வந்து இட்லி ஊற்றிடுவேன் வீட்டுக்கு காலைக்கு டிஃபனுக்கு. அடுத்து அதுக்கு மேலே இந்த தட்டு வச்சு இப்போ பாருங்கள், நான் இட்லி ஊற்றிட்டு நான் இந்த தட்டை மேலே வச்சுட்டு காட்டுறேன். இப்போ கீழ் தட்டில் இட்லி இருக்குது. இப்போ இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுப்போம். இதை மேலே அடுக்கிட்டு இட்லியும் இந்த இதுவும் ஒரே டைமில் வேவும் பாருங்கள். ஈஸியான மெத்தடில் அது ஆவி வர ஆரம்பிச்சிச்சு, நம்ம மூடிடலாம். இதில் கொத்தமல்லியும் புதினாவும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஆஞ்சி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ போடக்கூடாது, வேகட்டும். வெந்த உடனே காட்டுறேன் எப்படி போடலான்னு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு, போதும், வெந்துருச்சு. இப்போ இட்லியும் வந்துருச்சு, இதுவும் வந்துருச்சு. இப்போ இது ஆறணுன்னா அரைச்சிடலாம். இப்போ சின்னதாக ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரு துளி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. இந்த கொத்தமல்லியும் புதினாவும் இவ்வளோ தான். கொஞ்சமாக இது லேசாக ஒரே ஒரு வதக்கு, ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, ஒரே ஒரு நிமிஷம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சின்னதாக ஒரு தேங்காய் துண்டு எடுத்திருக்கேன், அதை அரிஞ்சிருக்கிறேன். இந்த கொத்தமல்லியும் புதினாவும் அள்ளி போட்டுடலாம். அடுத்து தக்காளி நல்லா ஆறிடுச்சு ஓரளவுக்கு, இட்லி எடுக்கிற கேப்பில் ஆறிடுச்சு. இதை போட்டு அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு இதை தனியாக ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். ஓட்டிட்டு அப்புறமா போடுவோம். இந்த மாதிரி ஒரு துருவு துருவிக்கணுங்க. இதிலே உப்பு போட்டுக்கலாம், ஜாரில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சிருங்க. கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையாக ஒரு கார சட்னி ரெடி. டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. இது வந்து இட்லிக்கு நான் பூரியும் செஞ்சுருக்கேன், இட்லியும் செஞ்சுருக்கேன். வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு நாள் கார சட்னி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டிப்ஸு கொடுத்தா மாதிரியும் ஆச்சு, சட்னி செஞ்ச மாதிரியும் ஆச்சு. ஒரே கல்லில் 2 மாங்காய். Thank you for வாட்சிங்.